ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு சூப்பரான Vlog தான் பார்க்க போகிறோம். இந்த Vlog வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் Sunday எடுத்ததுங்க. இன்னமும் போஸ்ட் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு சண்டேவே வரப்போகுது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவே அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து சமைச்சிக்கிட்டே ஒரு சில கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். இன்றைக்கி Sunday தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேசியாக படுத்து தூங்கிட்டு இருந்தேன். என்னுடைய கணவர் நேரமாக போயிட்டு சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். அவர் கறியெலாம் எடுத்து வந்ததுக்கப்புறம் தாங்க நானே எழுந்திரிச்சேன். ரொம்ப கஷ்டப்பட்டால் நம்மளை யாரும் எழுப்ப மாட்டாங்க. சரி ஒரு நாள் தானே ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுருவாங்க. நம்ம மனசாட்சிக்காக நேர்மையாக இருக்கணும்னு தோணும்ல, அதனால் எந்திரிச்சாச்சு. சண்டேனாவே சிக்கன் மட்டன் ஏதாவது எடுப்போம். அதனால் பிளான் பண்ணி சாட்டர்டேவே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சு இட்லிக்கு வந்து மாவு ஆட்டி வச்சுட்டேன். அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் பிரியாணி செஞ்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி மட்டன் பிரியாணி செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு இந்தியா கேட் பிராண்டடில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வாங்கியிருந்தோம். எனக்கு இங்கிலீஷு உச்சரிப்பு வந்து சரியாக வராது, ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸு தண்ணியில் கொட்டி நல்லா அலசி ஊற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லிக்கு வந்துட்டு சிக்கன் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். சிக்கன் வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, அக்கா அண்ணா என்ன வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வேலை தாங்க. அதாவது பெயிண்டிங் ஒர்க்கும் செய்வார், வுட் பாலிஷ் ஒர்க்கும் செய்வார். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். நீங்கள் என்ன சிஸ்டர் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 12வது தாங்க படிச்சிருக்கேன். அப்புறம் நீங்கள் என்ன லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாம், நான் லவ் மேரேஜ் தான். அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. லவ் ஸ்டோரி சொல்ல எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க. அதாவது நம்ம ஒரு சில நல்ல விஷயம் பண்ணோம் அப்படின்னா அதை பார்த்து மக்கள் செஞ்சாங்கன்னா அது வந்துட்டு நமக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்கும். லவ் பண்ணுறது தப்பு கிடையாது, இருந்தாலும் அதுக்கான ஏஜ் இருக்கணும். அது இல்லாமல் அவங்க செய்கிற விஷயம் வந்து மற்றவங்களுக்கு யாரும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். நாம் ஏதோ லவ் ஸ்டோரி சொல்ல போய் அவங்களுக்கும் அது தோண ஆரம்பிச்சிச்சுன்னா அது தப்பாயிடும். அதனால் லவ் ஸ்டோரி வந்து எப்பயுமே போடுறதா என்னுடைய மைண்ட் தாட் இல்லைங்க. அப்படியே கொஞ்சம் சமைக்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் நெய்லாம் போட்டுட்டு பட்டை மசாலா வகையெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு விட்டுடலாம். இந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்தாண்ட அடுப்பில் நம்ம பிரியாணி செய்யறதுக்கும் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிடலாம். ஒரு கமெண்ட் வந்து இருந்துச்சு. அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்ககிட்ட 2 குழந்தை தானே இருக்குது, நீங்கள் என்ன 3 சிசேரியன் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஸ்டோரி போட்டிருப்பேன், அதை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் எல்லா வீடியோவும் எல்லோரும் பார்த்துருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 பேபி தாங்க. செகண்ட் பேபி பிறந்து இறந்துருச்சு, அதுவும் ஆப்ரேஷன் தான். ஜெய்குட்டியும் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. செகண்ட் பேபி அடுத்த தேர்ட் பேபி எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. அதனால தான் நான் 3 ஆப்ரேஷன் சொல்லி சொல்கிறேன். குட்டிமாவுக்கும் ஜெய்குட்டிக்கும் ஏன் இவ்வளோ கேப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் பேபி பிறந்தது தான். ஒரு சில பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஜெய்குட்டி கொஞ்சம் பெரிய பையனாக இருக்கான், குட்டிமா வந்து ரொம்ப குட்டியாக இருக்காங்க, அவங்க 2 பேர்த்துக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு கேட்டாங்க. ஏஜ் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 வருஷங்க.
இப்போ சமைக்கிறத பார்க்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அலசி வச்ச சிக்கனையும் இதில் போட்டுடலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுடலாம். அப்புறம் அண்ணா கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது என்னுடைய கணவர் கூட பிறந்தவங்க. என்னுடைய கணவர் கூட வந்து பிறந்தவங்க யாரும் இல்லைங்க, அவர் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய தம்பி ஒய்ஃபுக்கு என்ன குழந்த பிறந்திருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னுடைய தம்பி ஒய்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்த தான். இப்போ ஒரு 3 மந்த்து போல் ஆயிடுச்சு. நான் வந்து பாப்பா டெலிவரி ஆகி ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ போய் பார்த்ததோடு சரிங்க, திரும்ப என்ன போய் பார்க்க முடியல. ஆனால் ஆசையாக இருக்குது, போக தான் டைம் இல்லை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போய் பார்த்துட்டு வரணும். சிக்கன் வேகிறதுக்காக விசில் மட்டும் எடுத்துகிட்டு கேஸ்கெட் போட்டு மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இந்த பக்கம் பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமான கடாய் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி மொக்கு, கல்பாசி, அதுக்கப்புறம் பிரியாணி இலெல்லாம் போட்டுடலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஜெய்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்கான். ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரம் சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டு போய் பால் வாங்கிட்டு வந்தான். எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ரசமலாய் வேணும்னு கேட்டிருந்தான். சரி வாங்கிட்டு வாப்பா நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். பக்கத்தில் இருக்க லோக்கல் கடையில் தான் போக சொன்னேன். அங்கே போயிட்டு பால் இல்லைன்னு சொல்லிட்டான். அதனால் கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா தழை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அப்புறம் ரொம்ப பேர் வந்து ரொம்ப கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின், ரொம்ப வருத்தப்பட்டே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சிஸ்டர் நீங்கள் ஹேரை கட் பண்ணிட்டீங்க, நம்ம வந்து ஏதோ ஸ்டைலுக்கு கட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பாங்க போல். கண்டிப்பாக ஸ்டைலுக்கெலாம் இல்லைங்க. நான் வந்து அது வீடியோ போட்டிருக்கேன். அதான் முன்ன சொன்ன மாதிரியே எல்லா வீடியோவும் எல்லாத்துக்கும் போகாது, எல்லாருமே எல்லா வீடியோவும் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேர் டொனேட் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு வராமல் கூட இருந்திருக்கலாம், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆமாங்க, நான் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஹேர் டொனேட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அது கூடவே நம்ம வந்து மட்டனும் கையோடு அலசி வச்சிடலாம். என்னுடைய கணவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹேர் கட் பண்ணவே விட மாட்டார். அவருக்கு வந்து ஹேர் ரொம்பவே பிடிக்கும். இருந்தாலும் என்னுடைய ஆசைக்காக அவர் வந்து ஹேர் டொனேட் பண்ண ஒத்துக்கிட்டார். ஜெய்குட்டியுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தான். அது வளர்ந்துரும்பா, முடிதானே, லைஃப்பில் என்னென்னமோ போகுது, முடிதானே அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி வச்சுருந்தேன். எனக்குமே புதுசில் வெளியில் போக ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக பழகிடுச்சு. கிராமத்தில் நம்ம எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நல்லது செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க, கெட்டது செஞ்சாலும் ஒரு குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சமையலுக்காக மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன். டெய்லியும் ஒவ்வொரு சமையல் வந்து நான் சமைச்சு போடுவேன். பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, டெய்லியும் அது இதுன்னு சமைச்சு சமைச்சு போட்டிருக்கே, அதில் ஏதாவது காசு வருதா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு என்ன வேலை பொழப்பு, எப்போ பார்த்தாலும் ஃபோனை தூக்கிட்டு இதே வேலையாக உட்காந்து செஞ்சிட்ருக்கிறா, அவளுக்கு என்ன வேலை பொழப்பு அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக பேசுனாங்க. ஆனால் அவங்களே இப்போ வந்து இவளுக்கு என்னப்பா யூடியூப்லேருந்து பணம் வருது சம்பாதிக்கிறா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் நம்ம கமெண்டில் வந்துட்டு இதெல்லாம் யூடியூப் காசு தானே காசு தானேன்னு சொல்கிறாங்க. நானும் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் எல்லாமே யூடியூப் காசுனால் கண்டிப்பாக கிடையாது. நான் நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், யூடியூப் காசு இதுலேயும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் முழுசாக இருக்கானா கண்டிப்பாக கிடையாது. சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலா அதை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து சிக்கனில் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு போட்டு கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு Chicken Kulambu ரெடி. உடனே வந்து இட்லிக்கு மாவும் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கலந்துட்டுருக்கும் போதே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. சரி வீடியோ வந்து அப்படியே கட் பண்ண வேணாம், எடுத்துகிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணியாச்சு. உடனே இட்லிக்கு மாவு வந்துட்டு கரைச ஆரம்பிச்சிட்டேன். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் அவ்வளோ ஒரு சப்போர்ட்டுங்க. நான் சும்மா சொல்லக்கூடாது, நான் இந்த இடத்துல இருக்கேன்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து என்னுடைய கணவர் தான். சேனல் ஓப்பன் பண்ண புதுசில் யார் எவருன்னே தெரியாதுங்க. வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டா சரி உடனே டச்சு ஃபோனை பார்த்துட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட 1000 சப்ஸ்கிரைபர் பக்கமாக கொண்டு வந்துட்டாங்க. சேனல் ஓப்பன் பண்ண புதுசில் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுவோம். அவங்க சும்மா நம்ம ஷேர் பண்ணி விட்டோம்னா ஓப்பன் பண்ணி பார்த்த மாதிரி டபுள் டிக் வர மாதிரி மட்டும் பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாலாம் உள்ளே போய் பார்க்க மாட்டாங்க. நான் ஏதோ இப்போ தான் சேனல் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் நான் சேனல் வந்து 2021லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஒரு 1-1.5 வருஷம் போல் வந்து நான் குக்கிங் வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குக்கிங் வீடியோ ஒன்று வந்து ரீச் ஆனுச்சு. இட்லி மாவு இருந்தால் இதை செஞ்சு பாருங்கள் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு போட்டிருந்தேன். அதுதான் ஃபஸ்ட்டு டைமு 7 லட்சம் வியூவர்ஸ் போய் எனக்கு மானிட்டைசரே கொண்டு வந்து கொடுத்தது அந்த வீடியோ தான். அதுக்கப்புறம் நிறையா ஷார்ட் வீடியோ வந்து ரீச் ஆச்சு, மில்லியன் கணக்கில் போணுச்சு. அதுக்கப்புறம் தான் வில்லேஜ் குக்கிங் வீடியோ வந்து நான் செலக்ட் பண்ணேன். யூடியூப்பில் வந்து இன்கம் வர்றது என்னமோ உண்மை தான். ஆனால் எல்லா மாதமும் வந்துடும்னா கண்டிப்பாக எல்லா மாதமும் வராது. எப்படி நம்ம ஒரு நாள் கூலிக்காக வேலைக்கு போகிறோமோ அதே மாதிரி தான் வேலைக்கு போனால் அன்றைக்கி நமக்கு கூலி, இல்லைன்னா இல்லை. அதே போல் தான் யூடியூப்லையும் வீடியோ போட்டால் நமக்கு இன்கம் கிடைக்கும். ஒரு வாரம் 2 வாரம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்மளோட வியூவர்ஸ்லாம் அப்படியே டோட்டலாக ஸ்லோவாகிடும். எந்த வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அதுலேருந்து இன்கம் கிடைக்குங்க. நிறைய பேர் வந்து சிஸ்டர் நான் யூடியூப் ஓப்பன் பண்ணலான் இருக்கேன், யூடியூப் ஓப்பன் பண்ணட்டுமான்னு கேட்குறாங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் யூடியூப் மட்டுமே நம்மளோட தொழில் அப்படிங்கும் போது எல்லா மாதமும் நமக்கு இன்கம் கிடைச்சிடாது. அதில் வர இன்கம் கண்டிப்பாக நமக்கு செட் ஆகாது. என்ன சிஸ்டர் இப்படி சொல்கிறீங்க, நிறைய பேர் யூடியூப்பில் இருக்கிறவங்களாம் வீடு கட்டிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க அப்படின்னா பண்ணுவாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யூடியூப் பணத்தில் மட்டுமே வச்சு பண்ண முடியாது. யூடியூப் மட்டுமே நம்மளுடைய மெயின் பிஸ்னஸாக இருக்கக்கூடாது. அடிஷ்னலாக பார்த்துக்கிற மாதிரி இருந்தோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, அதுலேருந்து எனக்கு இன்கம் பத்தலை, நான் சைடாக பார்த்துக்கிறேன்னா ஓகே.
நல்லா சேனல் க்ரோத் ஆனதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலையை விட்டுட்டு கூட நீங்கள் யூடியூப் வந்து கண்டினியூ பண்ணலாம். தக்காளி இஞ்சி பூண்டுலாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அலசி வச்ச மட்டனையும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் அதில் கரம் மசாலா, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா பரட்டிட்டு தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது 1 டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சோம் அப்படின்னா சூப்பராக பிரியாணி ரெடி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் வேக வச்சாச்சு. சிக்கன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுடலாம். நம்ம குக்கரில் செய்யும் போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினோம் கூட இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி Chicken Kulambu ரெடி. இன்னும் பிரியாணி ரெடி ஆகிட்டு அவ்வளோதாங்க வேலை. நிறைய பேர் காரு வீடு எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக போகிற விஷயம் நிறையா செய்வாங்க. அதாவது நிறையா ரீல்ஸ் பண்ணுவாங்க. ஒன்று நல்ல பாட்டை செலக்ட் பண்ணணும், அதுக்கு நல்ல ஸ்டெப்பு ரியாக்ஷன் நல்லா பண்ண தெரியணும். அப்படி பண்ணும்போது நல்லா கொஞ்சம் விரும்பி பார்ப்பாங்க. எந்த யூடியூப்புமே இதை சொல்ல மாட்டாங்கங்க, நான் சொல்கிறேன். ஒரு Vlog எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவிலே ஒரு டைம் பார்க்க வைக்கிறதே பெரிய விஷயம். விலாகா ஹாய் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லும் போதே தள்ளி விட்டுருவாங்க. இதே ஒரு ரீல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கும் போது ஒன்று பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா அந்த பாட்டுக்காகவே 2-3 டைம் 5-6 டைம் கூட பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் அவங்க டான்ஸுக்காகவே 10 டைம் பார்ப்பாங்க. ஒன்று பாட்டுக்காக பார்ப்பாங்க, இல்லைனா டான்ஸுக்காக பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் போது திரும்ப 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 அவங்கள பார்க்க வைக்கும் போது அவங்களோட சேனல் வந்து நல்லா க்ரோத் கிடைக்கும். அவங்களாம் சீக்கிரமாக யூடியூப்பில் ரீச் பண்ணிடலாம். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்டிங்கான யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக போகும். முக்கியமாக ரீல்ஸ் அண்ட் டான்ஸ் தெரிஞ்சாவே இப்போ இருக்கிற யூடியூப்பில் வந்து வந்துடலாம். யாராச்சும் யூடியூப் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டான்ஸ் அண்ட் ரீல்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு சீக்கிரமாக க்ரோத் கிடைக்கும். ஆனால் வந்து சேஃப்டியாக மூவ் பண்ணணும். சோசியல் மீடியாவில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கமெண்ட் வரும், நிறைய வந்துட்டு நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ் வரும். நம்ம பாசிட்டிவ் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். சோசியல் மீடியாவில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. நாம் எதை எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான். அதே போல் நாம் ஒரு விஷயம் செய்கிறோம்னா அதை பார்த்து மற்றவங்க யாரும் பாதிக்காத மாதிரி செய்யணும். மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஜெய்க்குட்டி வாங்கிட்டு வந்த பாலில் வந்து ரசம் மிலாய் செய்யலான்னு சொல்லிட்டு 1 லிட்டர் பாலை நல்லா கொதிக்க வச்சு அதில் லெமன் புழிஞ்சி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி திரிஞ்சு வந்துடும். இதை வந்து ஒரு வடியில் ஒரு துணியை போட்டு இதை ஊற்றிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கிற தண்ணியெலாம் கீழே போயிடும். இந்த கெட்டியாக இருக்கிறது மட்டும் மேலே தங்கிடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும் நம்ம லெமன் ஊற்றுனதுனால.
அதனால் நம்ம உடனே வந்து பச்சை தண்ணி அதில் ஊற்றி நல்லா அதை வடிச்சிட்டோம் அப்படின்னா கெட்டியாக பன்னீர் வரும். அதை கையை வச்சு நல்லா மசிக்கி விட்டுட்டே இருக்கணும். மசிக்கி விட்டு ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா விரிசல் இல்லாமல் உருண்டை வரணும். அந்த அளவுக்கு நல்லா மசிக்கி விடணும். அப்புறம் நிறைய பேர் இருந்துட்டு சிஸ்டர் நீங்கள் கேமரா ஏதாச்சும் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. கேமராலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா Oppo A78 அப்படிங்கிற ஒரு ஃபோனில் தான் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ அதில் தான் எடுக்கிறேன். அதே மாதிரி நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா லாங் வீடியோ போட்டால் பெஸ்ட்டாக, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சப்ஸ்கிரைபர் வேணும்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம். நமக்கு இன்கம் வேணும் அப்படின்னா நம்ம லாங் வீடியோ தான் போடணும். ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இன்கம் கிடச்சிடாது. லட்சக்கணக்கில் வியூவர்ஸ் போனால் கூடமே அதில் வந்து இன்கம் பார்த்திங்கன்னா 50, 60, 100 இப்படி தான் வரும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஆமாம், ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் கம்மி தான். லாங் வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு வீடியோ மேக்ஸிமம் 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு மேலே, 8லேருந்து 10, 15, 20 அதுக்கு மேலே போயிட்டே இருந்துச்சுன்னா அதை பொறுத்து நமக்கு ஆட் வரும். அந்த ஆடுக்கு தான் நமக்கு பேமெண்ட்டு. போகிற லைக்குனாலேயோ இல்லை சப்ஸ்கிரைபர்னாலேயோ நமக்கு வந்துட்டு இன்கம் கிடையாது. ஆடில் தான் நமக்கு இன்கம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோம்னா 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸும் இருக்கணும். அதை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் ஆட் வரும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 சப்ஸ்கிரைபரும் 3000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் போதும், மானிட்டேஷன் வந்து நம்ம ஓகே ஆயிடலாம். ரொம்பவே கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணினேன். ஆனால் இது போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருந்தோன்னா கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. ஒரு பழமொழி இருக்குது இல்லை, வலியை தாங்கிக்கிட்டு இருக்கிற கல் மட்டும்தான் சிற்பமாக வரும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் எவ்வளவோ கஷ்டம் நஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த இடத்துக்கு வரோம். நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும்போது குட்டிமா வந்து ரொம்ப கை குழந்தை, 7-8 மாதத்து குழந்தை. ஜெய்குட்டியே ஸ்கூல் அனுப்பி விட்டுருணும். அவங்கள அனுப்பி விட்டதுக்கப்புறம் குட்டிமாவை நம்ம பார்த்துக்கணும். குட்டிமா தூங்குற கேப்பில் வீடியோ எடிட்டிங் பண்ணுவேன். ஆனால் வாய்ஸ் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் தான் கொடுப்பேன். எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் ஒரு 11 மணி போல் இருக்கும். அப்போ தான் வந்து வாய்ஸ் கொடுப்பேன். இல்லைன்னா விடியகாலம் 4 மணிக்கு எழுந்திரிச்சு வாய்ஸ் கொடுப்பேன். ஏன்னா பக்கத்துலலாம் பேசுனாங்கன்னா அப்படியே சவுண்டு கேட்கும். குக்கிங் அப்படிங்கும் போது அவங்க பேசுகிற சவுண்டு கேட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் இல்லாத டைமில், எல்லோரும் தூங்குற டைமில் தான் நான் வந்துட்டு வாய்ஸ் கொடுப்பேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேனல் வந்து இப்போ மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த பன்னீரை நல்லா ஒன்றோடு ஒன்று மசிக்கி நல்லா உருண்டை பிடிச்சி தப்ப தப்பையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச பன்னீரை வந்து இதில் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் தப்ப தப்பையாக இருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சைஸு பெருசாக வந்துடும். ரசகுல்லா அப்படின்னா கொஞ்சம் உருண்டை சேஃபில் வரும். ரசமிலாய் அப்படின்னா இப்படி தான் கொஞ்சம் தட்டை தட்டையாக வரும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பால் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிட்ருக்கேன். பால் ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே நட்ஸும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்த குங்குமப்பூ அதை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து குங்குமப்பூ வந்து யூஸ் பண்ணுறேன்.
நல்லா ஓரளவுக்கு சுண்டை காய்ச்சணும் அப்படின்னா பால் சூப்பராக ரெடி ஆகிடும். நிறைய பேர் வந்துட்டு வில்லேஜ் ஃபுட் வீடியோ ஏன் போட மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சரி, நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இப்போ இந்த 1 வீக்காக போட்டுட்ருக்கேன். நிறைய பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா வில்லேஜ் ஃபுட் வீடியோ வந்துட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன் இவ்வளோ நாளாக நான் போடலை அப்படின்னா நிறைய ரீசன் இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா வர கமெண்ட்ஸ் தான். அந்த கமெண்ட்ஸ்னால தான் நாம் வந்துட்டு நிறையா நமக்கு மன உளைச்சல் ஆகுது. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மக்களும் ஒரு காரணம் தான். நான் வந்து ஒரு 4 வீடியோ போடுறேன்னா அதில் 3 வீடியோ என்னுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கும். ஒரு வீடியோ மட்டும் வில்லேஜ் ஃபுட் வீடியோ போடுறேன். அதனால் வந்துட்டு நான் அவங்கள வச்சு மட்டுமே முன்னுக்கு வரேன்னு சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்களும் ஒரு காரணம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என்னுடைய உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்ல. அதை யோசிக்காமல் இதனால் மட்டும்தான் நீங்கள் வந்தீங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் வில்லேஜ் ஃபுட் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே என்னுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷனுக்கு போயிட்டு நான் இன்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரீச் ஆனது என்னமோ வில்லேஜ் ஃபுட் வீடியோக்கு அப்புறம் தான். ஆனால் நான் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இன்கமும் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதில் வந்துட்டு முழுக்க முழுக்க அது மட்டும்தான் ரீசன் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னுடைய உழைப்பு வந்து யாருக்கும் தெரியலங்கிறது எனக்கு கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து நம்ம இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஏதாவது ஒன்று முன்னுக்கு வந்துட்டோம் அப்படின்னா கூட நாளைக்கு இதை வச்சு யாரும் ரீசனாக சொல்லிடக்கூடாதுங்கிற கஷ்டம் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா இந்த யூடியூப்காக அவ்வளோ எஃபெக்ட் நான் போட்டிருக்கேன், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அடிப்படை தேவையே என்னான்னு தெரியாமல் நான் வந்துட்டு இந்த யூடியூப் சேனல்லாம் ஓப்பன் பண்ணி நைட்டு பகலும் தூக்கம் இல்லாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ இருக்கிறவங்களாம் இன்றைக்கி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா நாளைக்கு மானிட்டேஷன் அளவுக்கு போகிற அளவுக்கு அவங்க ரெடி பண்ணிடுறாங்க. ரீல்ஸ் போட்டாங்கன்னா உடனே போயிடுது. நமக்கு அதெல்லாம் வராது. நமக்கு என்ன தெரியுமோ அதை தானே பண்ண முடியும். குக்கிங் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. என்னோடய உழைப்பு வந்து கண்டிப்பாக தெரியணும், அதுக்கு தான் நான் கஷ்டப்படுறேன். தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. என்னுடைய சேனல் க்ரோத் ஆகுதுன்னா அதுவும் ஒரு ரீசன் இருக்கலாம். அது கூட போகிற என்னுடைய வீடியோவும் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு போதும். எனக்கு வேறு எதுவும் பெருசாக தேவையில்ல. ரசகுல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் பாலும் ரெடி ஆகிடுச்சி. அந்த ரசகுல்லாவை அந்த பாலில் தூக்கி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரசமலாயும் ரெடிங்க. இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணியும் தம் போட்டு இறக்கி வச்சுட்டேன். பிரியாணி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எப்பயுமே சாப்பிட்டோம் அப்படின்னா அது கூட சின்னதாக ஒரு ஸ்வீட் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் ரசமிலாயும் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். உடனே நம்ம வீட்டில் இருக்கிற வாழை மரத்துலேருந்து இலையை அறுத்துட்டு வந்து எல்லாத்துக்குமே சாதம் பரிமாற ஆரம்பிச்சிட்டேன். நான் ஏதாவது என்னோடய யூடியூப் ஜேர்னி வந்து ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி சொல்லியிருந்தா கண்டிப்பாக சாரிங்க. ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தாலும் மென்ஷன் பண்ணுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஆனால் என்னோடய மைண்ட் தாட் வந்து அப்படி தான். இதில் வந்து 90% என்னோடய உழைப்பு நான் போட்டிருக்கிறேன்னு தான் சொல்லணும். அதனால தான் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வேண்டாம், இதோடு நிறுத்திடலாம், வீடியோ வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்க்கு வந்துட்டால் எல்லாருமே அவங்கள வச்சு தானே முன்னுக்கு வந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை இப்பயும் நம்ம விடலை அப்படின்னா பின்னாடி நம்ம எந்த லெவலுக்கு வந்தாலும் இதவே ஒரு ரீசனாக சொல்லுவாங்க அப்படிங்கிறத நான் யோசித்தேன்.
வில்லேஜ் ஃபுட் வீடியோ போடாததுக்கு இது மட்டுமே ஒரு காரணம் நினைக்காதீங்க. அது போடாததுக்கு இதுவும் ஒரு காரணம். 100 நாள் வேலைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு 10 நாள் சூப்பராக போணுச்சுங்க. 11வது நாள்லாம் நமக்கு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்தே நமக்கு கால் வந்துடுச்சு. அப்படி அந்த காலில் என்ன சொன்னாங்க அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சீக்கிரமாக போட முயற்சி பண்ணுறேன். Vlog வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.